ஆபேல் செலுத்தியதான ஆட்டுக்குட்டிக்காக ஆபேலுடைய காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ள. ஸ்தோத்திரம். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். காயின் செலுத்தியதான காய்கறிகள்ல ரத்தம் இல்லை, அதனால அவர் ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிறதான ஒரு காரியம் இருக்குது. அதுவும் தவறான காரியம். ஸ்தோத்திரம். ரெண்டு பேருமே காணிக்கை கொடுக்கிறாங்க. எது முதலாவதாக கொடுக்கப்பட வேண்டும் என்றால், ஸ்தோத்திரம், தேவனுக்கு காணிக்கையை கொடுக்கக்கூடியதான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்க உங்களே முதலாவதாக தேவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்த பிற்பாடு தான் நீங்க கையில கொண்டு வர எந்த காணிக்கையாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படும். புரிஞ்ச கையில உயர்த்தலாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னுடைய தகப்பனார் இருக்கிறாரு. நான் என்ன பண்றேனாக்க, அடங்காதவனாக, அக்கிரமக்காரனாக, ஒன்றுக்குமே உதவாதவனாக, இந்த ஊர்ல இருக்க எல்லாரோடும் சண்டை போடுறவனாக, எங்க போனாலும் கலவரத்தையும் ஸ்தோத்திரம் இரத்த காயத்தை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு பொல்லாதவனாக நான் இருக்கிறேன். நான் என்ன பண்றேனாக்க, திடீர்னு எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு. எனக்கு வேலை கிடைச்சோன்னு மாதம் எனக்கு என்ன பண்ணுறாங்கனாக்க ஒரு 50,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணுறேனாக்க அந்த 50,000 சம்பளத்தை கொண்டு வந்துட்டு, அப்பா அப்பா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பா, இந்தாங்கப்பா சம்பளம்னு சொன்னாக்க, எங்கள் அப்பா முதல்ல மூஞ்சில காரி துப்பி, நீ முதல்ல திருந்து, நீ முதல்ல நல்ல மனுஷனா மாறு, நீ ஒரு இடத்துக்கு போனாக்க சண்டை இல்லாம வா, ஒரு இடத்துக்கு போனாக்க சமாதானத்தை குலைக்காத, குடும்பத்தை பிரிக்காத, சண்டை போடாத, அடிக்காத, முதல்ல திருந்திட்டு வந்து என்கிட்ட அந்த காசை கொடுறான்னு சொல்லி என்ன பண்ணுவார் என்கிட்ட எங்க அப்பா அந்த காசை வாங்க மாட்டார். மாம்சத்துல இருக்கக்கூடியதான ஒரு மனிதனுடைய எண்ணமே இப்படி இருக்குமானால், ஸ்தோத்திரம், நம்மை படைத்ததான நம்மை உருவாக்கியதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய காணிக்கையை அவர் ஏற்றுக்கொள்வாரான்னு பார்த்தீங்கன்னாக்க, முதல்ல உங்களை காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டியதான அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாதுனாக்க குறைவோடு காணப்படக்கூடாது. ஸ்தோத்திரம். கையில உயர்த்தலாங்களே? ஹல்லேலூயா. அப்ப ஆபேல் என்ன பண்றானாக்க பலியாக தன்னையே முதலாவது ஒப்பு கொடுக்கிறான். அதுதான் பலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டுமாக அந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரத்துல 4வது வசனத்தை சத்தமாக வாசிப்போம். ஸ்தோத்திரம்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினார்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியாகிய தன்னுடைய சரீரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பண்றானாக்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவனுடைய இரண்டாவது பலியாகிய ஆட்டுக்குட்டிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கையில வைத்தலாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் காணிக்கை கொடுக்கிறேன் அப்படிங்கிறதான இடத்துல சில நேரங்கள்ல தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவில்லைனாக்க நல்லா புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் இன்னும் உங்களை ஆண்டவருக்கு ஜீவ பலியாக ஒப்பு